ஐந்து கரத்தோனை போற்றி, ஆனை முகத்தானை போற்றி, மூஷிக வாகனனை போற்றி, மூலப்பரம்பொருளை போற்றி, சித்தி புத்தி விநாயக பெருமானை போற்றி. குருவே சரணம். இணையத்தால் இணையம் இதயங்களுக்கு வணக்கம். இது ஆகஸ்ட் மாத ராசி பலன். ஆகஸ்ட் மாதம் மிதுன ராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஆகஸ்ட் மாதத்தில் வரக்கூடிய முக்கிய விசேஷ தினங்கள் அப்படின்னா, ஆகஸ்ட் மூணாம் தேதி ஆடிப்பெருக்கு. அன்றைய தினம் நீர்நிலைகளில் நீராடி நீர்நிலைகளுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய தெய்வ வழிபாடு மேற்கொள்கிறது சகலவித தோஷ தோஷங்களையும் நிவர்த்தி செய்யும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. குறிப்பாக திருமணம் தொடர்பான தோஷங்களை நிவர்த்தி செய்யும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். ஏழாம் தேதி ஆடிப்பூரம். அன்றைய தினம் விரதமிருந்து அம்பாள் வழிபாடு அல்லது ஆண்டாள் வழிபாடு மேற்கொள்ளும் போது திருமணம் தொடர்பான விஷயங்களில் முன்னேற்றம் கிடைக்கும். திருமணம் தொடர்பான பிரச்சனைகளில் உள்ளவங்களுக்கு அதெல்லாம் நிவர்த்தி ஆகும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ஸ். பதினொன்றாம் தேதி கருடாழ்வார் ஜெயந்தி. அன்றைய தினம் கருடன் வழிபாடு மேற்கொள்கிறது சிறப்பை தரும். வாழ்க்கையில் முன்னேற்றமான ஒரு சூழ்நிலைகள் தரும். குறிப்பாக ராகு கேது சம்மந்தப்பட்ட தசாபுத்திகள் யாருக்காவது இருக்குது அப்படின்னா அவங்களாம் இந்த கருட கருடாழ்வார் ஜெயந்தி அன்னைக்கு கருடனுக்கு விளக்கு போட்டு வழிபாடு பண்ணிங்கன்னா சிறப்பாக இருக்கும். பதினாறாம் தேதி வரலட்சுமி விரதம். அன்றைய தினம் அன்னை மகாலட்சுமி வழிபாடு பண்ணால் சகல வித ஐஸ்வர்யங்களும் பெருகும். இருபத்தாறாம் தேதி கோகுலாஷ்டமி. புத்திர பாக்கியம் இல்லாதவங்க அன்றைய தினம் விரதம் இருந்து பெருமாள் வழிபாடு மேற்கொள்வது சிறப்பை தரும். கடன், நோய், எதிரி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளில் இருக்கவங்களாம் இந்த வழிபாடு மேற்கொள்ளும் போது மிகப்பெரிய மாற்றத்தை சந்திக்கலாம். மொத்தத்தில் இந்த ஆகஸ்ட் மாதத்தில் இந்த நான் சொன்ன தினங்கள்லாம் மிக முக்கியமானவை, ரொம்ப முக்கியமான விசேஷ தினங்கள். இந்த டைமில் நம்ம செய்யக்கூடிய வழிபாடுகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா மிக அற்புதமான பலன்களை தரும். வாழ்க்கையோட முன்னேற்றத்துக்கு உதவி பண்ணும் அப்படிங்கிறது தான் இதில் விஷயம். மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னா, ராசிநாதன் அப்படின்னு சொல்லக்கூடிய புதன் பகவான் வந்து பார்த்திங்கன்னா உங்களோட ராசிக்கு மூன்றாம் வீட்டில் இருக்கார். இது சிறப்பான ஒரு அமைப்பு. தன்னம்பிக்கை, தைரியம் இதெல்லாம் அதிகரிக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ஸ். மனதில் எழக்கூடிய ஆசைகள்லாம் நிறைவேறும். பொருளாதாரம் நல்லாயிருக்கும். உங்களோட ராசிநாதன் மூன்றாம் இடத்துல மறைவிடத்தில் இருந்தாலும் கூட உங்களோட முயற்சிகள்லாம் வெற்றியை நோக்கி நகரும் அப்படிங்கிற மாதத்தோட பிற்பகுதியில் பொருளாதாரம் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. பேச்சில் வந்து பார்த்திங்கன்னா அதிகாரமும் தைரியமும் தெளிவும் குடும்பத்தை முன்னின்று வழி நடத்தி செல்லக்கூடிய ஆற்றலும் பெருகும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும். படிச்சுட்டு இருக்கவங்களுக்கு படிப்பு சம்மந்தப்பட்ட விரயம் இருக்கத்தான் செய்யும். வீடு வண்டிக்கு செலவு ஆகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இல்லை வீடு சம்மந்தப்பட்ட செலவுகள் கொஞ்சம் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. தாயாரோட ஹெல்த் இஷ்யூஸ் வரத்துக்கு வாய்ப்புகள் உண்டு. அவங்களால கொஞ்சம் செலவினங்கள் கொஞ்சம் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஒரு சில பேருக்கு இருக்கும். பூர்வீகம் சம்மந்தப்பட்ட நன்மைகள் ஏற்படும். மனதில் எழக்கூடிய ஆசைகள்லாம் நிறைவேறும். குலதெய்வ அனுகிரகம் உண்டு. மொத்தத்தில் இந்த மாதம் ஒரு அற்புதமான ஒரு மாதம் அப்படிங்கிறத நம்ம உறுதியாக சொல்லலாம். சரி, உங்களோட ஆறாம் அதிபதி உங்களுக்கு பன்னெண்டில் இருக்காங்க. வேலைக்கு போயிட்டுருக்கவங்களுக்கு வேலையில் அலைச்சலும் வேலை பலுவும் அதிகரிக்கும் அப்படிங்கிற மாதிரியான சுச்சுவேஷன். சொந்த தொழில் செஞ்சிட்ருக்கவங்களுக்கு தொழில் வந்து கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கும், தொழிலில் கொஞ்சம் தடைகள் இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான சுச்சுவேஷன்ஸ். மற்றபடி இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் முன்னேற்றமான ஒரு மாதம். வரக்கூடிய எந்த சூழ்நிலையும் சமாளிக்க சக்தியும் ஆற்றலும் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பெருமாள் வழிபாடு மேற்கொள்வது மிகச்சிறந்த முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்னாக்கா மூன்று நாட்கள், பதினெட்டு பத்தொம்போது இருபது, மூன்று நாட்கள் சந்திராஷ்டம தினமாக வருது. அன்றைய தினம் முக்கிய முடிவுகளை எடுக்காதீங்க, வெளியூர் பயணங்களை தவிர்த்துருங்க. நாடும் நாட்டு மக்களும் நலமுடன் வாழ நவகிரகங்களை வேண்டி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.